வண்டி அபிகார்ஸில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி வீடியோ பண்ணியிருந்தோம் சார். சார் பார்த்தீங்கன்னாக்கா ஆரணிலேருந்து வந்திருக்காரு. வண்டி டெலிவரி எடுக்கிறாங்க சார் இப்போ. ஏன்னா நிறைய கஸ்டமர் வண்டி கேட்டிருந்தீங்க. தெளிவான வண்டி, பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஏன்னா அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ஆர்சி ஓனர் கிட்ட தான் சார் வண்டி எடுத்து கொடுக்குறோம். நேற்று ஈவினிங் ஆர்சி ஓனர் கிட்ட தான் வண்டி எடுத்தோம். வண்டி உண்மையாகவே நல்ல கண்டிஷனில் இருக்குது. Fancy number double five zero five fancy number வண்டி. சார் இந்த வண்டி இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, இதே மாதிரி கொடுத்துரும். இதுக்கப்புறம் பதினாறு பதினேழு மாடல் வருது சார். என்னென்ன வண்டி வருதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் சார். வண்டி பார்த்தீங்களா? அப்படியே சார் அப்படி சார்.
வண்டி வந்து பார்த்தேன், ஓட்டி பார்த்தேன். ஓட்டி பார்த்தது கிளச்சிலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாமே நல்லா இருந்தது. நல்லா தெளிவாக வண்டி கொஞ்சம் தெளிவாக இருந்தது. அபி கார்ஸை வந்து நம்பி வாங்கலாம்.
நம்ம வீடியோவில் எப்படி சொல்கிறோமோ அதே கண்டிஷனில் தான் சார் எல்லா வண்டியுமே இருக்கும். குறைஞ்ச விலையில நம்ம வண்டி எடுக்கிறோம். வண்டி நல்லா இருக்குமான்ற யோசனையாக நீங்கள் பட வேண்டியதில்லை. இந்த வண்டி நம்ம எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் வீடியோ பண்ணியிருந்தோம். சாருக்காக அவர் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா நம்ம வீடியோவை ஆர்சி ஓனரும் பார்க்குறாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட வண்டி எடுக்கும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு தான் வரோம். இந்த வண்டி நம்ம யாருக்கு கொடுக்குறோம், என்ன ரேட்டு கொடுக்குறோன்றது ஆர்சி ஓனரும் எல்லாமே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. தெளிவான வண்டி சார். தாராளமாக அஞ்சு வருஷம் யூஸ் பண்ணலாம், ஹில்ஸ் டிரைவ் பண்ணலாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் வண்டியில் நல்லா இருக்குது. எல்லாமே பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். இதே மாதிரி தெளிவான வண்டி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.